அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இலை பேப்பரு, என்ன மாப்பிள்ளைக்கு காதல் பித்தம் தலைக்கேறிடுச்சு போலயே.
இங்க மட்டும் என்ன வாழதான்?
இல்லை வாயா மாப்பிள்ள, வா வா வா. ஏ மாப்பிள்ளைக்கு உடனே கலக்கிற மாதிரி ஒரு டீயை பொடியா. என்ன மாப்பிள்ள வியாபாரமா?
ஆமா மச்சனா.
என்னடே நீ 100க்கு 200க்கு வியாபாரத்தை பண்ணி என்னைக்கு காலங்களியா?
வேற அந்த பொட்டக்காட்டுல என்ன என்ன செய்ய சொல்லுதிய?
ஏய் என்ன மாப்பிள்ள நீ, நம்மள மாதிரி போனோமா, ஒரு கிலோவை தூக்கணுமா, வந்து வீட்டை கட்டணுமா, என்ன மாதிரி நல்ல பையனுக்கு தங்கச்சியை கட்டி கொடுத்தமான்னு இருப்பியா? அதை விட்டுட்டு நீ என்ன மாப்பிள்ள?
அட போ மச்சனா, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
என்ன சரிப்பட்டு வராது? எல்லாம் சரிப்பட்டு வரும், யோசனை பண்ணி பாரு. என்ன மாப்பிள்ள பாலத்துல மல்லாக்கப்படுத்திட்டு பகல் கணா கண்டுட்டு இருக்கியா? குளத்துக்கு தான் வாட்டம், குத்துக்கல்லுக்கு எது வாட்டம்பாங்க. அப்படிப்பட்ட குத்துக்கல்லையே ஒருத்தி வாட வச்சுட்டால மாப்பிள்ள.
அது என்னன்னே தெரியல மாப்பிள்ள. அந்த பிள்ளைய பார்த்தா மட்டும் உடம்பெல்லாம் அப்படியே அனலா கொதிக்கி.
ஆமா, கொளுத்துற வெயிலில் குண்டி சொல்றது கூட தெரியாம கிடந்தா உடம்பு அனலா தான் கொதிக்கும்.
கிண்டலு. அந்த புள்ள மட்டும் இப்போ வரட்டும், நான் பேசுற பேச்சுல அத்தான் அத்தான் சொல்லி என் பின்னாடி எப்படி சுத்த போறா பாரு.
உனக்கு எது வருதோ இல்லையா மாப்பிள்ள, comedy சூப்பரா வருது. நான் பார்த்து துறைச்சி யாருக்கிட்டையும் வாயிலுங்க பேசுனது கூட கிடையாது. அவளாவது உன் பின்னாடி சுத்ததாவது.
போடா.
ஏ ஆனா என்ன பள்ளிக்கூடம் போலையே?
என்னண்ணே? அரையான் லீவ் விட்டாச்சுண்ணே, 10 நாள் ஜாலி. அதான் மடத்துப்பட்டி கிரிக்கெட் விளையாட போறோம்.
இல்ல மாப்பிள, சுத்த வைக்கிறேன் பத்த வைக்கிறேன்னு சபதம் எல்லாம் போட்ட இன்னும் 10 நாளைக்கு பார்க்க முடியாது போலயே.
என்ன அந்த ஆளு சும்மாவே அடிப்பாருண்ணே, உண்மை தெரிஞ்சா நொங்கு எடுத்துருவாருண்ணே.
இல்லை சும்மா இரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான். வணக்கம் தான்.
பாரு மாப்பிள, பெருசுகளோட கூட்டமாக வந்திருக்கியே, என்ன விஷயம்?
இல்லை தான், ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம், அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தோம்.
அப்படியா, நல்ல விஷயம், உட்காருங்க.
ஏய் சேர் எடுத்து போடு.
என்ன டோர்னமெண்ட் மாப்பிள?
கபடி போட்டி. இல்லை தான், பயலுக கிரிக்கெட் வைங்கங்கிறாங்க. நாங்கள் தான் கபடி போட்டினா பெரிய ஆளுக்கு பிடிக்குமேன்னு பார்த்தோம். அதான் வசூலை உங்கள் கையால் ஆரம்பிச்சு வச்சிங்கன்னா நல்லா இருக்குமேன்னு உங்களை பார்க்க வந்தோம்.
நல்ல விஷயம், கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
எல்லாம் தங்கம், ஒரு 500 ரூபா எடுத்துட்டு வாடா.
டோர்னமெண்ட்னு சொல்லி டோர் வரையும் போய் தோத்து போயிட்டியே மாப்ள.
அண்ணே அண்ணா கொஞ்சம் தண்ணி. இல்லை இல்லை போ போ.
விளங்காதவன். ஆமாடா, தமிழனுக்கு தமிழனே தண்ணி இல்லைன்னு பிறகு மலையாளத்தானும் கன்னடத்தானும் மைத்துக்குள்ளியா கொடுப்பான். ஏலே அண்ணா, ஐயோ இதானே உள்ள ஊத்திக்க. வேண்டாங்க, வேலிக்காட்டில் பிறந்தவனா இருப்பான் போல. ஒன்று கடிக்கிற நேரம் கூட அவ்வளோ ஒரு குவார்டரை சாத்திட்டானியா. நம்ம சர்வீஸில் சரக்கே சைடு சாப்பிட்ட ஒரு ஆளாக தான் இருப்பான். ஏய் மாப்பிள, ஏய் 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 மாப்பிள, நெஞ்சு எரிய போகுதுடா.
ஏய், என்ன போச்சு கெட்ட பழக்கம்?
ஏய்
கத்திட்டு குத்துனா கூட இப்படி வலிக்காது மாப்பிள்ள. சிரிக்கவில்லை, உள்ள இருந்து இந்த பாடுபடுத்துறான். என்னென்னமோ பண்ணுது மாப்பிள்ள. யாரோ நெஞ்ச குடைத மாதிரி.
மாப்பிள, இந்தா தண்ணி குடி.
என்னமோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் அவன் நினப்பாவே இருக்கு. இத்தனைக்கு அவனை ஏறிட்டு கூட பார்த்ததில்ல. ஆனா அவளை பார்க்கணும் பார்க்கணும்னு மனசு கடந்து தவிக்குது மாப்பிள்ள.
இங்க உட்காந்துட்டு குத்துதே கொடை தண்ணை ஒன்றும் ஆக போவதில்லை.
இங்க மட்டும் வலிச்சா அதுக்கு பேரு நோய், அங்கேயும் வலிச்சா அதுக்கு பேரு காதல்.
மோதி, காதலுங்கிறது கருவாடு மாதிரி, அது ஊரே நாறு. ஆடா திங்கிறவனுக்கு அது டேஸ்டாக தான் இருக்கும்.
வந்துட்டாரு சரக்கு அடிச்ச சாக்ரடீஸ். ஏய், ஒரு புல்லு கொண்டுட்டு வா.
ஏய், ஒரு அவிச்ச முட்டையை ஆம்லேட் போடுறா.
பாட்டு நிப்பாட்டல.
காதல் மட்டும் இல்லைன்னா
நேரம் இந்த பூமியே சுடுகாடா இருக்கும்.
வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, நிம்மதியாக ஒரு பீர் அடிக்கலான்னு பார்த்தா இங்கே காதலிக்கிறவனு தொல்லை பெருந்தொல்லையெல்லாம் இருக்கு. காதலை குறை சொன்னா கடைசி பெஞ்சு வரைக்கும்ல கொந்தளிக்கானுவே. இவன் யாரு? அத்தாடியோ, இளவட்டத்துக்கு தான் கோவம் வருதுன்னா அந்த கிளவட்ட பயலுக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு?
பாவம் இந்த பிள்ளை, ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுக்கிட்டு இவ காலை என்னைக்கு கழியவோ அநியாயமா அடிச்சு கொண்டுட்டாங்களே.
உழைக்க போன இடத்துல கையை காலை வச்சு சும்மா இருக்கணும். அங்கேயும் போய் களவாணி பையில களவாணி தெரிஞ்சா விடுவாங்களா அவங்க?
அப்பைக்கப்ப இப்படி ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் ஒரு பாயிலும் திருந்ததுக்கு வழியை காணோம். ஆமாம், திடீர்னு என்ன மாப்பிள்ள கேரளாக்கு?
அங்கே ஒருத்தர் பணம் தரணும், வந்து வாங்கிக்கிட சொன்னார். அதான்
என்ன செந்தூர், எப்படி இருக்காப்புல?
நல்லா இருக்கேன்ப்பா.
சரி சரி.
மாப்பிள்ள, நீ கூட பேசிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
சரி மாப்பிள்ள.
அறிவு இருக்கல கொஞ்சம். அது பொருளை வச்சு தண்ணி அடிக்கலாமா?
பொருளுங்கடா. வெளியே மட்டும் எப்படில மாட்டினா?
சுவர்லேருந்து நானும் அவனும் ஒன்றா தான் குதித்தோம். அதுக்கு பிறகு பாக்கு தோட்டத்துக்குள்ளே ஓடி வரும்போது தான் மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
3 பேரும் கிளம்புங்க, ஊரில் வச்சு பார்த்துக்கலாம்.
காலைல 5 மணிக்கு டிஎஸ்பி ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கு. மொத்த டீட்டெயில்ஸ் ஃபைல்லாம் எடுத்து
ஏன் வண்டியை நிறுத்து நிறுத்து நிறுத்து. லைசன்ஸ் இருக்கா? கேட்டால் தான் கொடுப்பியா? ஆர்சி புக் அடியா?
முதல்ல மரியாதை பேசு. என்ன வாப்போங்கிற?
அதை நான் பார்த்துக்கிடுதேன்.
நான் என்ன உன் வீட்டில் மாடு மேய்க்கணா? டேய் விட்றா. நானும் மிலிட்ரிக்காரன் தான்.
இப்போ நான் உங்களை என்ன சார் சொல்லிட்டேன்?
யோ மாரிராஜ்.
ஐயா
ம் ம்
இந்தாங்க, போங்க போங்க போங்க.
வணக்கத்தான்.
யோ மாரிராஜ், அந்த பேக்கை செக் பண்ணிரா. யோ வண்டியை நிறுத்தியா?
சார் வண்டியை நிறுத்துங்க.
என்ன மாப்பிள்ள இந்நேரத்தில் எங்கே போயிட்டு வரிய?
சும்மா பக்கத்தில் போயிட்டு வரேன் தான்.
வெறும் துணி தான் இருக்கியா?
என்னதான் செஞ்சாலும் பண்ணுதவன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். மாட்டுது அன்னைக்கு தான் தெரியும். கிளம்பு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.